இந்த உலகத்துல நீங்க ஒரு ரேசிங் சீரீஸ் எடுத்தா, சே ஒரு ஃபார்முலா 1, ஃபார்முலா 2 இல்லைன்னா ஃபார்முலா 3, நீங்க அதோட ரெகுலேஷன்ஸ் மாற்ற மாட்டீங்க. ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கோசரம் மாற்றவே மாட்டீங்க. அதுக்கப்புறமா நீங்க மாற்றுவீங்க. Regulations in the sense engines, aerodynamics, wheel size, இதெல்லாம் இந்த ரெகுலேஷன்ஸை நீங்க மாற்றவே மாட்டீங்க ஒரு 10, 2, 20 வருஷத்துக்கு. ஒரு சில சீரீஸ், அதாவது FIAவோட வேர்ல்டு என்டூரன்ஸ் சாம்பியன்ஷிப் மற்றும் BTCC British டூரிங் கார்ஸ், அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு மாற்றுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் LMP1 வந்து ரொம்ப காசு அதிகம்னா நீங்க புது ஃபார்முலாக்கு மூவ் பண்ணிடுவீங்க, அதாவது ஹைப்பர் கார். பிரிட்டிஷ் டூரிங் கார்ஸ்ல வந்து சுருக்கமாக சூப்பர் டூரிங் அப்படின்னு ஒரு ரெகுலேஷன்ஸ் ரொம்ப காசு அதிகமாகிடுச்சுன்னா நீங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டூரிங் காரை யூஸ் பண்ணுவீங்க. இப்படிதான் நடக்கும் ரேசிங் சீரீஸ்ல. ரொம்ப ஓவரா பைசா அதிகமாக காசு செலவாச்சுன்னா கண்டிப்பா நீங்க ரூல் செட்டை மாத்துவீங்க, இல்லை எதையாச்சும் ஏழாகுணமா பண்ணணும். இந்த மாதிரி பண்றது சகஜம் மோட்டார் ஸ்போர்ட்ஸ்க்கு. ரூல்ஸை மாத்துறது, காஸ்ட்னால ஒரு ரூல்ஸ் மாத்துறது எல்லாமே சகஜம் தான் மோட்டார் ஸ்போர்ட்ஸ்ல. ஆனா ஒரு சில மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியா மாத்துவாங்க ரெகுலேஷன்ஸை. நல்லா பிளான் பண்ணி ரெகுலேஷன்ஸை எப்போ மாத்தணுமோ அப்போ மாத்துவாங்க. ஆனா இந்த உலகத்துல ஒரே ஒரு மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சீரீஸ் இருக்கு. அந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சீரீஸ் ஒரு ரூல்ஸை டக் டக்குன்னு மாத்துவாங்க. மேனுஃபேக்சரர்ஸ் கம்மியாயிடும், ரேசிங் ஆக்ஷன் கொஞ்சம் கம்மியாயிடும், and at the same time காஸ்ட்டும் அதிகமாகும். அந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சீரீஸ் வேற எதுவுமே இல்லை, ஜெர்மனி நாட்டில் இருக்கிற DTM, also known as Deutsche Tourenwagen Masters. German pronunciation கொஞ்சம் மன்னிச்சிருங்க. சரி, இந்த DTM எங்கேருந்து ஆரம்பிச்சது, ஏன் இவ்வளோ ஏழகுணமா ரூல்ஸ் ரெகுலேஷன் சேஞ்ச்ல மாறுது பார்ப்போம். DTM எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா DRM, Deutsche Rennsport Meisterschaft. அந்த காலத்துல இது வந்து 1970ஸ்ல ஆரம்பம், 1977ல ஆரம்பிச்சாங்க. அண்ட் இந்த மாதிரி மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சீரீஸ், அதாவது GTO இல்லை டூரிங் கார் ரேசிங்கோ, அதுல வந்து குரூப் 5 மிஷினரி யூஸ் பண்ணாங்க. குரூப் 5 மிஷினரி என்னன்னா, நீங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் எடுத்துப்பீங்க, கொஞ்சம் ஏரோடைனமிக்ஸ் கொடுத்து பவரை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுவீங்க. அப்புறம் அந்த காலத்துல எலக்ட்ரானிக்ஸ்லாம் கிடையாது. ஸோ அந்த நேரத்துல உங்களுக்கு இரும்பு கை வேணும் ஓட்டுறதுக்கு.
இரும்பு கைனா ஸ்ட்ராங்காக இருக்கணும் நீ ஓட்டுறதுக்கு வண்டியால். ஸோ இந்த ரேசிங் சீரீஸ் 1977 to 1981 வரைக்கும் நல்லா போயிட்டுது. ஏன்னா ஒரே வண்டி டைப். அண்ட் இதில் இருக்கிற வண்டிகள் குரூப் 5லேருந்து பாஷ் 935, BMW மற்றும் ஃபோர்ட் ஜாக்ஸ்பீட் கேப்ரி. அது ஒரு இன்னொரு நாள் சொல்றது என்ன வண்டின்னு. ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருந்தது சீரீஸ். நல்ல டிரைவர்ஸாக வந்தாங்க. உதாரணத்துக்கு Hans Heyer, Joachim Stuck, Jochen Mass, அப்புறம் ஒரு சர்டன் கிளவுஸ் லுட்விக், இந்த மாதிரி டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஓட்டுவாங்க அந்த காலத்தில். பட் 1980ஸ்ல ஒரு ஏடாகுணமாக சேஞ்ச் பண்ணாங்க. என்னன்னா குரூப் சி ஒரு Le Mans endurance racing sports car ப்ரோட்டோடைப்பை இதையும் சேர்த்துட்டாங்க. ஸோ இது வந்து குரூப் 2 குரூப் 5 ஒரு குரூப் சி மற்றும் குரூப் 5 ரேசிங் கிளாஸ் ஆரம்பிச்சிச்சு. அங்கதான் ஃபர்ஸ்ட் இடி விழுந்துச்சு. என்னன்னா சீரீஸ் ரொம்பவே டேஞ்சர் ஆச்சு. குரூப் சியில் யாக்கன் மாசோ ஸ்டெஃபான் பெல்லாஃப் மாதிரி டிரைவர்ஸ் வருவாங்க. ஆனால் குரூப் சியும் குரூப் 5க்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ். குரூப் சி ரொம்பவே ஃபாஸ்ட்டு, குரூப் 5 GT சீரீஸோட fast. And at the same time காசு செலவும் எகிரிச்சு. ஸோ அதே நேரத்தில் ஒரு பிரச்சனையும் வந்துச்சு. 1985ல இந்த சீரீஸை ஒஃபிஷியலாக கதவை மூடிட்டாங்க. என்டையர் சீரீஸை ஸ்டாப் பண்ணிட்டு இனிமேல் இந்த மாதிரி ரேசிங்கை நிறுத்துவோம். அங்கேருந்து தான் DTM ஒரிஜினல் ஸ்டார்டிங்கே ஆரம்பம். 1986ல ஒரு இன்னொரு DTM, அதாவது DTM மாதிரி ஒரு சீரீஸ் ஓடிட்டுது, டாய்ச்சே ப்ரொடக்ஷன் வாகன் மைஸ்டர்ஷாஃப்ட், அதாவது ஜெர்மனியோட ப்ரொடக்ஷன் காரோட சீரீஸ். அது கொஞ்சம் கொஞ்சமாக பாப்புலாரிட்டி ஏறிட்டு இருந்தது. ஏன்னா கொஞ்சம் கார்ஸ் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்துச்சு. நீங்கள் எந்த கார் ஷோரூமில் பார்க்குறீங்களோ அதே ஸ்ட்ரெயிட்டாக இங்கே எடுத்துட்டு வந்துடுவாங்க. ஒரு simple rule set group A. Yes, homologation பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். பட் இந்த வீடியோக்கு குரூப் ஏவோட கார்ஸை போட்டாங்க. நல்லா தான் போயிடுச்சு சீரீஸு. BMW M3, Volvo இந்த மாதிரி வண்டியெலாம் வந்துருச்சு. ஸோ ஓரளவுக்கு சீரீஸ் நல்லா தான் போயிடுச்சு. யூஸ்வலாக நம்ம ஜெர்மன் ட்ராக்ஸில் தான் ஓட்டுருவாங்க. ஸோ எந்த பிரச்சனையுமே இல்லையே. பட் இதுக்கப்புறமா தான் அடுத்த குண்டே தூக்கி போட போகிறாங்க. அதே 1980ஸ்ல மறுபடியும் புது ஆளுங்கள் வந்துட்டாங்க. அதே குரூப் ஏ கிளாஸோட வேற எதுவுமே இல்லை. Audi வந்துட்டாங்க, Mercedes வந்துட்டாங்க, ஓப்பல் வந்தாச்சு, BMW இருந்தாங்க. அப்புறம் ஒரு சர்டன் ஃபாக்ஸ் பாடி மஸ்டாங்கும் கொஞ்சம் வண்டி எடுத்துட்டு வந்தாங்க. இந்த சீரீஸ் வந்து ஒரு சூப்பர் டூரிங் மாதிரி ஆச்சு. ஏன்னா கார்ஸ் எல்லாம் சும்மா ஸ்பீடா போயிருச்சு, அதுவும் ஜெர்மன் ட்ராக்ஸ்ல. சரி, இதுவும் நல்ல ரேசிங் ஆக்ஷன் கொடுக்கறதே, ஃபேன்ஸும் நல்லா பிடிச்சிருந்துச்சு அந்த சீரீஸு.
இப்போ எல்லாரும் அங்கேயும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்? சில கிரேட்டான டிரைவர், டூரிங் கார் டிரைவர்ஸ் அங்கேயும் போயிட்டு வந்தாங்க. மறுபடியும் யூஸ்வல் ஆளுங்கள் கிளவுஸ் லுட்விக், அப்புறம் touring car specialist Frank Biela, அப்புறம் ஸ்டீவ் சோப்பர், ஜாக்ஸ் லஃபீட்டு, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்தாங்க ட்ராக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் கெக்கே ராஸ்பர்கும் இருந்தார் இந்த சீரீஸ்ல. ஸோ ஓரளவுக்கு சீரீஸ் நல்லா தான் போயிடுச்சு. பட் 1990ஸ்ல 1992ல சொன்னோம்னா மறுபடியும் once again another rule change. Touring கார்ஸ்க்கு பதிலாக ஸ்பெஷல் சூப்பர் டூரிங் கார்ஸ் போடுவாங்க. அதுக்கு பேர் கிளாஸ் 1. இது ரொம்ப சிம்பிள். நல்ல ஏரோடைனமிக்ஸ் கொடுங்க, இருக்கிற எல்லா டெக்னாலஜியும் உள்ள நல்லா கொடுத்துங்க, நல்ல பவர்ஃபுல்லான இன்ஜின் போடுங்க, அண்ட் அவ்வளோதான். இவங்க எல்லாருமே ஃபார்முலா 1 ஆஃப் டூரிங் கார்ஸ்ன்னு பேரை கொடுத்து பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்கும். யூஸ்வலான ஆளுங்கள் வந்தாங்க. Giovanardi, Fisichella, Klaus Ludwig and of course சில சூப்பரான டூரிங் கார் டிரைவர்ஸ். சரி, பட் இந்த கிளாஸ் 1 ரெகுலேஷன்ஸ்ல ஒரு சூப்பரான விஷயம் இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கார் பில்ட் பண்ணுறீங்க. அந்த நேரத்தில் Mercedes மற்றும் ஓப்பலும் ஆல்ஃபா ரோமியோ இருந்தாங்க. உனக்கு என்ன ஏரோடைனமிக்ஸ் வேணுமா, போடு. ஸோ அட்வான்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் போடே, போடலாம். அப்புறமா ஒரு ஸ்பெஷலான அந்த லிக்விட் லிமிடெட் டிஃபரன்ஷியல் யார் கேட்க போறா, போடு, அதையும் போடு. என்ன வேணா டெக்னாலஜி போடுங்க. ஆக்டிவ் சஸ்பென்ஷனும் உனக்கு இருந்துச்சு. சரி, இந்த ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் 1992 to 1993 நல்லா தான் போயிருந்துச்சு. ஏன்னா சூப்பராக போயிருந்துச்சு இந்த சீரீஸ். பட் 1994ல ஒரு இன்னொரு குட்டு FIA கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் ரேசஸ் ஆக்கி விட்டாங்க. ஆனால் அங்கதான் இருந்தது பிரச்சனை. அதே நேரத்தில் காசும் ஏறிச்சு இந்த ரேஸ் வண்டிக்கெல்லாம். இந்த ஃபர்ஸ்ட் 1994 1995 1994 ஓரளவுக்கு நல்லா தான் போயிடுச்சு. கொஞ்சம் கவலையா இருந்துச்சு சீரீஸ் எங்கேயோ போறதுன்னு. பட் 1995ல தான் கூப்பிட்டு தூக்கி போடுறாங்க போறாங்க. ஏன்னா 1995ல சீரீஸை ஒட்டுமொத்த இன்டர்நேஷ்னல் டூரிங் கார்ஸ் ரீநேம் பண்ணிட்டாங்க. அண்ட் எஸ், இந்த சீரீஸ்க்கு நீங்க வெளிநாட்டு நேஷனுக்கு போறீங்க, out side Germany. First time இவங்களாம் பிரான்ஸு, போர்ச்சுகல், ஏன் ஃபின்லாண்டு போனாங்க. ரிசல்ட் என்னன்னா யாருமே ரேஸ் பார்க்கறதுக்கு இல்லை, காஸ்ட் பணம் பத்தவே இல்லை இதுக்கெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. 1995ஓட DTM அங்கே கதையே முடிஞ்சிச்சு. 5 வருஷமா எந்த ஒரு பெரிய DTMஓ ரேஸும் நடக்கல. சீரீஸை ரிவைவ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை.
2000 வருஷத்துல ஒரு புதுசாக ஒரு சேஞ்ச் வந்தது. DTM மறுபடியும் வந்துட்டாங்க. அண்ட் இந்த வாட்டி ரூல்ஸை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. கம்மியான ஏரோடைனமிக்ஸ், ஒரு 2 டோர் கூப்பேல ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஒரு சிங்கிள் V8 engine, அதோட அவ்வளோதான். இதோட நம்ம டீசெண்டான ஃபார்முலாவோட போவோம். ஸோ இந்த சீரீஸ் கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. யார் வந்தாங்க? யூஸ்வலான மெர்சிடிஸும் ஓப்பல், அவுடியும் வந்தாங்க. பட் Audi வந்து டியூனர் சப்போர்ட்டோட 2003க்கு அப்புறமா தான் அவங்க ஃபுல்லாக மேனுஃபேக்சர் சப்போர்ட்டோட வந்தாங்க இன்ஃபேக்ட். ஸோ ஓரளவுக்கு சீரீஸ் கொஞ்சம் ட்ராக்ஷனும் கொஞ்சம் பாப்புலாரிட்டி பிரபலமான ஆரம்பிச்சிச்சு. 2005ல ஓப்பல் குவிட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சீரீஸ்ல இனிமேல் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் அதே வருஷத்துல எம்ஜி மோட்டார்ஸும் எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது உள்ள வரத்துக்கு. ஆனா அங்கேயும் அவங்க வரல, ஏன்னா அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல போட்டாங்க. ஸோ 2005 ஆல் வே 2012 ரெண்டே ரெண்டு ஆளுங்கள் தான். கிட்டத்தட்ட இது வந்து German V8 super cars Australia நடந்துச்சு. ஒரே V8 engine, கம்மியான ஏரோடைனமிக்ஸ். இதுக்கு மேலே வேற ஏதாச்சும் கேட்கணுமா? வேற ஆஸ்திரேலியாவில் ஹோல்டனும் ஃபோர்டு, இங்கே Mercedes அண்ட் Audi. ஸோ அப்போ வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல சீரீஸ் வந்து ட்ராக்ஷனாக இருந்துச்சு, பிரபலமாகவும் ஆயிடுச்சு. அண்ட் ஓரளவுக்கு ஓகே. 2007க்கு அப்புறமா பிரிட்டிஷ் ஷோ ஜாண்ட்வர்ட்டுக்கும் போனாங்க. 2013ல ஒரு புது சேஞ்ச். அது என்னன்னா BMW F1 வெளியில வரதுக்கு அப்புறமா for the first time DTM உள்ள வந்துட்டாங்க. அண்ட் இங்கேயும் ஒரு ரூல்ஸ் சேஞ்ச் நடந்துச்சு. Extra aerodynamics, more powerful V8 engine and yes, push to pass. Oh sorry, DRS. ஆமா, F1ல என்ன DRS பார்க்குறியோ அதே DRS தான். ஸோ ஓரளவுக்கு சீரீஸ்ல கொஞ்சம் ரீஇன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. அதே மறுபடியும் கொஞ்சம் காஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. 2015ல மறுபடியும் இன்னொரு ஒரு ரூல் சேஞ்ச் கொண்டு வந்தாங்க, சக்சஸ் பாலஸ்ட். இதோட அர்த்தம் என்னன்னா, டாப் 3 வண்டிக்கு நீங்க ஹெவியான வெயிட் போடுவீங்க, அதை வச்சு நீங்க ஓட்டுவீங்க அடுத்த ரேஸ்க்கு. சோஃபார் ஓரளவுக்கு இந்த டூரிங் கார் சீரீஸ் நல்லா போயிட்டுருச்சு. ஏன் இப்போ BMW ஜெயிச்சாங்க ஃபர்ஸ்ட் 2013ல. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நல்லா ஆட்டம் நடந்திருந்தது. 2017ல இன்னொரு ஒரு ரூட்டு என்ன ஆச்சுன்னா, டிடிஎம்மும் சூப்பர் ஜிடியும் தன்னோட ரூல் செட்ஸை ஒன்னா மாற்றுவோம். அதே 2018ல Mercedes தன்னோட ஃபைனல் இயர்ல குவிட் பண்ணிட்டாங்க ரேசிங்ல. 2018 தான் ஃபைனலா மெர்சிடிஸோட லாஸ்ட் ரேசிங் இயர் DTM. ஆனா அந்த நேரத்துல அவுடியும் BMW racing பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க சைட்ல இருந்து ஃபுல் மேனுஃபேக்சர் சப்போர்ட். இந்த பின்னாடி இல்ல ஃபார்முலா இ வேற நடந்துச்சு. அது ஒரு ரொம்ப அட்ராக்டிவான ப்ரொபோசல் வந்தது. ஸோ 2019 இன்னொரு ஒரு சேஞ்ச், ஆஸ்டன் மார்டின் வந்தாங்க. அதே மாதிரி சூப்பர் ஜிடியும் டிடிஎம்மோட ரூல்ஸ் ஒன்னா ரெகுலேஷன்ஸும் ஒன்னா மாறிச்சு. அண்ட் அதே நேரத்துல DTM சூப்பர் ஜிடியும் ஒரு ட்ரீம் ரேஸ். இவங்க ரெண்டு மோட்டர் ஸ்போர்ட்ஸ்க்கு ஒரு பெரிய சண்டை. ஹாக்கனைம்ல 2 ரேஸ், பூஜில 2 ரேஸ். ஹாக்கனைம்ல DTM ஜெயிச்சாங்க, ஜப்பான்ல இவங்க ஜெயிச்சிட்டாங்க, Super GT ஜெயிச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆஸ்டன் மார்டினோட பிரச்சனை என்னன்னா, நாங்க இதுக்கு வரமாட்டோம், ஏன்னா நாங்க வேற ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்றோம், எங்களுக்கு வேற இடம் ஃபோக்கஸ் பண்றதுக்கு இருக்கு, ஸோ பை பாய். அதோட ஆஸ்டன் மார்டினோட இன்வால்மெண்ட்டும் முடிஞ்சிச்சு. இவங்க பின்னாடி என்னோட HWA agency அவங்க மெர்சிடிஸோட ஃபார்முலா ஈக்கு போயிட்டாங்க. அண்ட் ஸோ மறுபடியும் DTM மறுபடியும் ரொம்ப காண்டாயிடுச்சு. ரெண்டே ரெண்டு மேனுஃபேக்சரர்ஸ். அண்ட் எந்த நேரத்துல கரெக்டா வரும் தெரியுமா? கோவிட் 2020. ஆமா, அந்த நேரத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்தாங்க DTM, அவுடியும் BMW. And அவங்களுக்கும் தெரிஞ்சிச்சு, நாங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டோன்னா பிரயோஜனமே கிடையாது, எங்களுக்கு ஒரு மூணாவது வேணும் இல்லை நாலாவது வேணும், மேனுஃபேக்சர் இன் the sense. அப்போதுக்கு ITR டிடிஎம்மோட கவர்னிங் பாடி வந்து கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ அவ்வளோ சொல்யூஷனுக்கு ஸ்கிராம்பிள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல Audi ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க, நாங்க இனிமே DTM participate பண்ண மாட்டோம், எங்களுக்கு GT ரேசிங்கும் ஃபார்முலா இ ரொம்ப சக்சஸ்ஃபுல், ஸோ நாங்கள் இந்த வருஷத்தோட கிளம்புறோம். BMW ஒரே ஒரு மேனுஃபேக்சர் தான் இருந்தாங்க, அவங்க ரெடி. ஆனால் ITR நாங்களாம் ரெடி இல்லை ஒருத்தர் ஒன் மேக் சீரீஸ்க்கு, ஸோ நாங்கள் மறுபடியும் ரூல் செட்டை மாற்ற போகிறோம். ஸோ 2020 ஓரளவுக்கு எப்படியாச்சும் முடிஞ்சிச்சு. ஸோ அந்த கிளாஸ் 1 ரெகுலேஷன்ஸ் அந்த வருஷத்துக்கு ஜஸ்ட் 8 மாசமோ இல்லை 6 months, 6 மாதம். ஏன்னா கோவிட் பேண்டமிக் இருந்துச்சு, வேற எங்கேயுமே ரேஸ் ஓட்ட முடியாது. அதே நேரத்தில் ITR வந்து ஓடிட்டு இருந்தாங்க சொல்யூஷன் இதுக்கு பதிலுக்கு என்ன மாதிரி வண்டி ஓட்டலாம், GT3 இல்லை GT3 வந்து செலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா இன்னொரு சாய்ஸ் இருந்தது, GTEவா GT2வா, இல்லை ஒரு வருஷம் விளங்கிட்டு திரும்ப நாங்கள் ஃப்ரெஷ் ஃபார்முலாவில் வருவோம்னு யோசிச்சாங்க. இல்லை அந்த லெமான்ஸ் ப்ரோட்டோடைப் எடுத்துன்னு வந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. பட் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருந்துச்சு. ஏற்கனவே லெமான்ஸ் ப்ரோட்டோடைப் அவுடேட் ஆயிடுச்சு. GTEக்கு காஸ்ட் பிரச்சனை வேற ஓடிட்டு இருந்துச்சு. அண்ட் GT2 அப்படி ஒரு கிளாஸே இல்லை. சரி, TCR மாதிரி GT4 பார்த்தா அது வந்து ரொம்ப வீக்கு. ஏன்னா GT4 வந்து GT3க்கு கீழே, அண்ட் GT4ல வந்து ஒன்றும் பெருசாக டூரிங் கார் மாதிரி தெரியல. என்னோட படினா இவங்க வந்து ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை 3 வருஷம் பிரேக் எடுத்துருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. இவங்க கடைசியே என்ன டிசிஷன் எடுத்தாங்க தெரியுமா? வேற எந்த டிசிஷன்? GT3 machines. மறுபடியும் DTM ஒரு GT3 சீரீஸா வந்த ஆரம்பிச்சுது. சரி, என்ன GT3ல அவ்வளோ பெருசா இருக்குன்னா, ஏற்கனவே நிறைய மேனுஃபேக்சர்ஸ் இருந்தாங்க. Audi, BMW, Mercedes, Porsche இருந்தாங்க. ஸோ இதுல என்ன பிரச்சனை இருக்கு, நம்ம பாட்டுக்கு DTM எடுத்துடலாம், GT3 racing சீரீஸா பண்ணிடலாம். அதுக்கப்புறமா தான் வந்தாங்க ஃபெராரியோ லம்பர்கினி. ஏன் ஃபோர்டு வந்து கொஞ்சம் சீரீஸ்க்கு அப்புறமா வந்தாங்க, மெக்லாரனும் சேர்ந்து வந்துருச்சு. பட் இது எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கோர்ட் சண்டை வந்துச்சு. அந்த நேரத்துல ADAC வந்து இன்னொரு ஒரு GT3 சீரீஸை உருவாக்கினாங்க. அது எப்பயோ ஓடிட்டு இருந்தது. DTMக்கும் ADACக்கும் ஒரு கோர்ட் சண்டை. கடைசியில கோர்ட் வந்து டிஸ்பியூட் பண்ணிட்டாங்க. இனிமே DTM தான் டாப் GT3 series, ADAC நீனு ஒரு GT3 series தான், ஆனால் ஒரு DTMக்கு லெவல் கீழே. ஏன்னா DTM driver levels ரொம்ப ஹை, ADACயோட லெவல்ஸும் அதே மாதிரி தான், பட் கொஞ்சம் கம்மி. ஸோ அதுதான் DTM ஒரு ஃபைனலாக ஒரு GT3 சீரீஸாக உருவாக்கி முடிஞ்சிடுச்சு. பட் இன்னமும் GT3 series தான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு GT3 இது வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். ஏன்னா மேனுஃபேக்சர் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது, அண்ட் ஸ்பேர்ஸ் அவைலபிலிட்டி கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், DTMோட மாற்றி மாற்றி ரெகுலேஷன்ஸான ஒரு ஸ்டோரி. உங்களுக்கு என்ன இந்த பார்ட் வீடியோ பிடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கும் ஒரு கேள்வி கேட்குறேன், DTM அப்படி என்னதான் பண்ணியிருக்கணும் இந்த மாதிரி சேஞ்சிங்கான ரெகுலேஷன்ஸ் பண்ணுறதுக்கு? உங்கள் சொல்யூஷன்ஸை தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் போடுங்க. முக்கியமாக DTM நிஜமாவே ஒரு GT3 சீரீஸை கண்டினியூ பண்ணியிருக்குமா, இல்லை வேற மாதிரி ஒரு சீரீஸை கண்டினியூ பண்ணியிருக்குமா? அதை எல்லாமே உங்களோட கமெண்ட்ஸை தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் போடுங்க. இன்னொரு மாதிரி இந்த மாதிரி இன்னொரு வீடியோ வரும் இன்னொரு நாள், அப்போதுக்கு நம்ம பார்த்துப்போம். Good bye friends, tata.